கர்த்தர் நம்மை நேசித்ததுனால இந்த இடத்துல அழைத்து வந்திருக்கிறார். நாம இந்த இடத்துக்கு என்ன செய்யல, வரல.
வரல.
கர்த்தர் நம்ம என்ன செய்திருக்கிறார்?
அழைத்து
அன்பு கூர்ந்ததுனால நம்மை இங்கே என்ன செய்து வந்திருக்கிறார்?
அழைத்து
அழைத்து வந்திருக்கிறார். அவர் ஆரம்பத்துல எப்படி அன்பு கூர்ந்தாரோ அதே போலதான் இந்த நாள் வரைக்கும் அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
அன்பு
அன்பு. கர்த்தர் இந்த இடத்துல நம்மை அழைத்து வந்திருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இடம். இந்த இடத்துல இவர் இருக்கணும், இந்த இடத்துல இவர் இருக்கணும் அப்படின்னு தேவன் என்ன செய்து வைத்திருக்கிறார்? முன்குறித்து வைத்திருக்கிறார். ஆதாமுடைய சந்ததி எப்பொழுது பிரிக்கப்பட்டது? பாபேல் கோபுரம் கட்டும் பொழுது அந்த பாசைகளை அவர் என்ன செய்தார்?
தாறுமாறாக
தாறுமாறாக்கினார். அதனால என்ன செஞ்சிட்டாங்க?
பிரிஞ்சிட்டாங்க.
ஒவ்வொருவர்களும் அப்படி பிரிந்து போய்விட்டார்கள். ஏன் தாறுமாறாக்கினார்?
அவர் நாங்கள்
தாங்கள் செய்வதை யாரும் என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது அப்படின்னு நினைத்ததுனால அவர்களுடைய பாசைகளை அவர் என்ன செய்து விட்டார்?
தடுக்க முடியாது. தாறுமாறாக.
தாறுமாறாக்கினார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா,
அப்படி பிரிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஒரு இடத்தை நியமித்து வைத்திருந்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமாதானே? அதற்கு பிறகு அப்படிதானே இப்ப நீங்க கேட்டீங்க. இப்ப நம்ம கேட்டோம்ல, அப்ப அதற்கு அப்புறம் அந்த இடத்தை முன் குறிக்கல, அதற்கு முன்பாகவே இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஒரு இடத்தை என்ன செய்திருக்கிறார்? முன் குறித்திருக்கிறார். அப்ப நீங்க இந்த சபை, கிருபாசன சபை சத்திரக்குடியில இந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு நாட்கள்ல நீங்க இந்த இடத்துல அமர வேண்டும் என்று தேவன் எப்பொழுதோ என்ன செய்து வைத்திருக்கிறார்? முன் குறித்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த இடத்தை நம்ம இழந்து விடக்கூடாது. அதுதான் மீதமுள்ள சத்தியம். அந்த இடத்தை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது? இழந்து விடக்கூடாது. அப்ப எப்படி எந்தெந்த காரியமெல்லாம் நமக்கென்று தேவன் வைத்திருக்கிற இடத்தை இழக்க கூடும், அதை அறிந்து கொண்டால் மட்டுமே முடிவு பரியந்தம் அந்த இடத்துல என்ன செய்ய முடியும்? நிலை நிற்க முடியும். அதாவது எப்படி நம்மை அழைத்து கொண்டு வந்தாரோ அப்படியே அந்த இடத்துல இருக்க வேண்டும் என்பதற்காக அழைத்து வரவில்லை. அந்த இடத்துல இருந்து நம்ம என்ன செய்யணும்? வளர்ச்சி அடையணும் என்பதற்காகத்தான் நம்ம என்ன செஞ்சுட்டு வந்திருக்கிறார்? அழைத்து வந்திருக்கிறார். அல்லேலூயா. ஆதாமையும் ஏதேன் தோட்டத்துக்கு அழைத்து கொண்டு வந்தார். நம்மையும் இந்த சபைக்கு அழைத்து கொண்டு வந்தார். அந்த ஆதாம் தன்னுடைய இடத்தை இழந்து விட்டான். இந்த ஆதாம் தன்னுடைய இடத்தை இழந்து விடக்கூடாது. அல்லேலூயா. அவர் நம் மீது வைத்த அன்பு கொஞ்சம் கூட குறையல. ஆனா அவர் மீது நாம் வைத்த அன்பு கொஞ்சம் கொஞ்சமா என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கு? குறைந்து கொண்டே இருக்கிறது. கடந்த வாரம் அன்புனா என்ன? என்னிடத்தில் அன்பு கூறுகிறவன் என் கற்பனைகளை என்ன செய்து கொள்ளுகிறான்? கை கொள்ளுகிறான். கேட்கிற வார்த்தைகளின்படி நாம் வாழ்ந்தால் அவரிடத்தில் அன்பு கூறுவதாக மாறும்.
அன்பு கூறாதவர்கள், அதாவது வார்த்தையை கை கொள்ளாதவர்கள் என்னப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்? சபிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப கடைசி நாட்கள்ல அன்பு தணிந்து போகும் அப்படின்னா என்ன? வார்த்தையின்படி நிறைய பேர் என்ன செய்ய மாட்டாங்க? வாழ மாட்டாங்க. என்னிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் என் வார்த்தை என்ன செய்வார்கள்? கை கொள்வார்கள். அப்ப அவருடைய வார்த்தையை கற்பனையை கை கொண்டால் அவரிடத்தில் அன்பு கூறுவதாக மாறும். கடைசி காலங்கள் அன்பு தணிந்து போகும் அப்படின்னா வார்த்தையை யாரும் விரும்ப மாட்டாங்க, சத்தியத்தை யாரும் என்ன செய்ய மாட்டாங்க? விரும்ப மாட்டாங்க. இதுதான் எனக்கு இப்படிதான் ஆண்டவர் சொல்றாருன்னு அவரவர் ஒவ்வொரு கண்ணோட்டத்துல சத்தியத்தை அவர்களுக்கு விருப்பத்தின் போல வணைந்து கொண்டு ஒவ்வொரு காரியத்தை என்ன செஞ்சுட்டு போவாங்க? செய்து கொண்டு போவார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா அவர் என்னிடத்தில் அன்பு கூறுகிறார் என்பதை அறிந்து கொண்டவர்கள், நானும் அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்பதை உணர்ந்தவர்கள் கடைசி பரியந்தம், அதாவது முடிவு பரியந்தம் அவருடைய வார்த்தையில நம்ம என்ன செய்யணும்? நிலை நிற்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
கொர்நேலியு அவரை தேவனுடைய சமூகத்துல சேர்க்கப்பட்டார். அவர் சேர்க்கப்படுவதற்கு காரணம் என்ன?
தேவனுக்கு பயந்தவர்.
அவர் சத்தியத்தின்படி சில காரியங்களை என்ன செய்து கொண்டார்? செய்து கொண்டதுனால அந்த காரியங்கள் எல்லாம் தேவனுடைய சமூகத்தை என்ன செய்தது? எட்டினது. அதனால் அவர் தேவனுடைய சமூகத்தில் சேர்க்கப்பட்டார். அப்ப தேவனுடைய சமூகத்திலிருந்து துரத்தி விடப்படுகிறார்கள் என்றால் இவர்களுடைய செய்கைகள் தேவனுடைய சமூகத்தை போய் எட்டினது. அந்த செய்கைகள் அவர்களை தேவ சமூகத்திலிருந்து பிரித்து விட்டது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிங்களேன். பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படி செய்ய பார்க்கிறான்.
தன் இச்சையின்படி செய்ய பார்க்கிறான்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
சபைக்கு தேவன் சேர்க்கிறார். சபைக்கு வருகிற ஜனங்கள் அந்த இடத்துல முடிவு வந்து நிலை நிற்க முடியாமல் பிரிந்து போவதற்கு காரணம் என்ன? ஊழியக்காரர் சரியில்லை, சரியா என்ன செய்ய மாட்டேங்கிறாரு, விசாரிக்க மாட்டேங்கிறாரு, கவனிக்கிறது இல்லை, சரியா ஒழுங்கா எங்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை என்ன செய்யறது இல்லை, கொடுக்கறதில்லை, எங்ககிட்ட எதையும் கேட்கறது இல்லை, எதையும் சொல்றது இல்லை, அவர் இஷ்டத்தை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சபைக்கு என்ன செய்ய மாட்டாங்க, வர மாட்டாங்க. அப்ப அவங்க வராததுக்கு காரணம் என்ன?
தன் இச்சைகள் படியெல்லாம் செய்ய பார்க்கிறார்.
இது வசனம் தானே.
எல்லா
நீதிமொழிகள் 27 8வது வசனம்.
தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி
தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ அப்படியே
எப்படி இருக்கிறதோ அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருக்கிறான்.
தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் எனக்கு இந்த இடத்தை வைத்திருக்கிறார், கர்த்தர் என்னை இந்த சபையில் என்ன செய்திருக்கிறார், சேர்த்திருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டவர்கள் அந்த இடத்தை அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்க விட்டு கொடுத்து போறாங்க அப்படின்னா அவர்களுடைய செய்கைகள் நிமித்தமாக அவர்கள் சபையிலிருந்து நீக்கப்படுகிறார்கள். அவர்கள் பிரிந்து போகல, பிரித்து விடப்படுகிறார்கள். அல்லேலூயா. எப்படி கொர்நேலியு தேவனுடைய சமூகத்துல சேர்க்கப்பட்டாரோ அதே போல ஆதாம் பிரிக்கப்படுகிறார் என்றால் அவருடைய செய்கை எப்படி இல்லை, சரியில்லை. அதனாலதான் ஏதேன் தோட்டத்திலிருந்து ஆதாமையும் ஏவாளையும் சர்ப்பத்தையும் தேவன் என்ன செய்து விடுகிறார், துரத்தி விடுகிறார். காரணம், ஆண்டவர் அன்பு இல்லாதவர் அல்ல. அவர்கள் தங்களுடைய இடத்தை என்ன செய்து விட்டார்கள், இழந்து விட்டார்கள். அல்லேலூயா. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தை எல்லோரும் எடுத்துக்கொள்வோமே. முதலாவது வசனத்திலிருந்து வாசிங்களேன். தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாய் இருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள். அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். அல்லேலூயா. 2ஆம் அதிகாரத்துல 16வது வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆதாமுக்காக ஒரு தோட்டத்தை உண்டாக்கி அந்த தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து, இந்த தோட்டத்தை நீ என்ன செய்யணும், பண்படுத்தணும், காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டார்.
இவன் தனிமையா இருப்பது நல்லதல்ல அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஏற்ற ஒரு துணையை தேவன் என்ன செய்தார்? உருவாக்கினார். அப்ப இவர்கள் இருக்கிற இடத்துல சர்ப்பம் இருந்திருக்கிறது. அந்த சர்ப்பம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? தந்திரம் உள்ளதா இருந்திருக்கிறது. அப்ப அந்த சர்ப்பம் ஸ்திரீ கிட்ட போய் தேவன் இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாரா அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை இல்லை, நாங்க எல்லா மரத்தின் கனியும் புசிக்கலாம், ஆனா அந்த மரத்தின் கனியை மட்டும் நாங்க என்ன செய்யக்கூடாது, புசிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாருன்னு சர்ப்பத்திட்ட போய் சொன்ன உடனே சர்ப்பம் சொல்லுது, இல்லை இல்லை, நீங்க இதை புசிக்கும்னாலே நீங்க என்னவாக மாறுவீர்கள், தேவர்களை போல மாறுவீர்கள் என்று தேவன் அறிவார் என்று சொன்ன உடனே ஸ்திரீ போய் அந்த பழத்தை பறித்து புசித்து தன் கணவனுக்கும், அதாவது ஆதாமுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. இதனால என்ன நடந்தது? தேவன் வந்தார், இவர்கள் நிர்வாணியா இருக்கிறது என்பதை அறிந்து அத்தி இலைகளை அவர்கள் என்ன செய்து கொண்டார்கள், தைத்துக் கொண்டார்கள். அப்ப ஆண்டவர் கூப்பிடுறாரு, ஆதாமே ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு ஆதாம் சொல்றாரு, நான் நிர்வாணியா இருப்பதனால நான் என்னை என்ன செய்து கொண்டேன், ஒளித்துக் கொண்டேன்னு சொல்றார்.
ஒளித்துக் கொண்டேன்.
அப்ப நீ நிர்வாணியா இருக்கிறாய் என்று யார் உனக்கு சொன்னா? நான் புசிக்க கூடாது என்று சொன்ன மரத்தின் கனியை நீ புசித்தாயோ அப்படின்னு சொல்றார். அப்ப ஆதாம் என்ன சொல்றாரு? நீ என்னோடு கூட இருக்கும்படி உருவாக்கின அந்த ஸ்திரீ தான் எனக்கு என்ன செய்தார், புசிக்க கொடுத்தால் நான் புசித்தேன் அப்படின்னு சொல்றார். அப்ப ஏவாள்கிட்ட போய் கேட்கும் பொழுது ஏவாள் என்ன சொல்றாங்க? இந்த சர்ப்பம் என்னை என்ன செய்தது, வஞ்சித்தது அப்படின்னு சொன்னாங்க.
வஞ்சித்தது.
உடனே ஆண்டவர் சர்ப்பத்திட்ட போயிட்டு நீ ஏன் இப்படி பண்ணன அப்படின்னா என்ன செய்யல, கேட்கல. உடனே அவங்களுக்கு என்ன செஞ்சிட்டாரு, தீர்ப்பு கொடுத்து அவங்களை ஏதேன் தோட்டத்திலிருந்து என்ன செய்து விட்டார், துரத்தி விட்டார்.
துரத்தி விட்டது.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
தேவன் முன்குறித்த அந்த ஸ்தானத்தை ஆதாம் ஏவாள் என்ன செய்து விட்டார்கள், இழந்து விட்டார்கள்.
இழந்து விட்டார்.
அவர்கள் இழந்து போவதற்கு காரணம் ஒன்று அறியாமை, இன்னொன்று மேன்மை, இன்னொன்று அடுத்தவருடைய இடத்திற்கு ஆசைப்படுவது. இது மூன்றும் இவர்களிடத்தில் காணப்பட்டதுனால இவர்கள் தங்களுடைய இடத்தை இழந்து விட்டார்கள். அதே போல நாமும் அறியாமையால் இருந்தோம் என்றால், மேன்மையாக இருந்தோம் என்றால், அடுத்தவருடைய இடத்துக்கு ஆசைப்பட்டால் நமக்கென்று முன்குறித்து வைத்திருக்கிற இடத்தை நாமும் இழந்து விடுவோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எப்படி அறியாமல் இருந்திருக்கிறான், எப்படி மேன்மையா இருந்திருக்கிறாங்க, எப்படி அடுத்தவருடைய இடத்திற்கு ஆசைப்பட்டிருக்கிறார்கள் என்றால், ஆதாம் ஏவாள் போய் அந்த பழத்தை பறிக்கும் பொழுது இவன் அவளை போய் என்ன செய்திருக்கணும், தடுத்திருக்கணும்.
இவன் அவளை போய் என்ன செஞ்சிருக்கணும்? தடுத்திருக்கணும். ஆண்டவர் என்ன செய்திருக்கிறாரு? இதை புசிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாருமா, நீ அதை என்ன செய்யக்கூடாது, புசிக்க கூடாதுன்னு தடுத்திருக்கணும்.
புசிக்கக்கூடாது.
ஆனா இவன் என்ன செய்யல, தடுக்கல.
தடுக்கல.
ஏன் அப்படின்னா ஆண்டவர் வந்து கேட்கும் பொழுது நம்ம ஏவாள் மீது என்ன செஞ்சிடுவோம், பழி போட்டுருவோம், தனக்கு தண்டனை வரும் என்பதை அறியாமல் இருந்திருக்கிறான். இதை நம்ம எப்படி எடுத்துக்கொள்ளலாம்? நான்காவது வீடு தானே தீப்பற்றி எரிகிறது, என்னுடைய வீடு 4 வீடுக்கு அடுத்து தானே இருக்குது, அதனால எனக்கு என்ன வராது, பாதிப்பு வராது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம இருக்கிறோம். அந்த நான்காவது வீடுல இருந்து தீ மூன்றாவது வீடுக்கு வந்துடுச்சு, மூன்றாவது வீடுல இருந்து ரெண்டாவது வீடுக்கு வந்துடுச்சு, ரெண்டாவது வீடுல இருந்து நம்ம வீடே வந்து என்ன செஞ்சிடுச்சு, பிடிச்சிடுச்சு. அலேலூயா, அலேலூயா.
அல்லேலூயா.
நம்ம எனக்கும் தான் இதுல இருந்து ஒரு இப்படியே நான் விட்டுட்டேன் அப்படின்னா எனக்கும் அது பிரச்சனை, எனக்கும் அது எப்படி இருக்கும், பிரச்சனையா மாறிடும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளாமல் இருந்தால் அதற்கு பெயர் அறியாமை. ஆதாம் அதை என்ன செய்து கொள்ள, எனக்கும் தண்டனை வரும்னு அவன் என்ன செய்து கொள்ளல, அறிந்து கொள்ளல.
அறிந்து கொள்ளவில்லை.
இல்லை, அறிந்து கொள்ளாமல் இருந்தால் நம்ம இடத்தை நம்ம என்ன செய்யணும், இழக்கணும். அடுத்தது மேன்மை. மேன்மை எப்படி? ஏவாள் கிட்ட சர்ப்பம் சொல்லுகிறது, நீங்கள் இதை புசித்தீர்கள் என்றால் தேவர்களைப் போல மாறிவிடுவீர்கள். அப்ப அவ தேவர்களைப் போல மாறணுங்கிற ஒரு எண்ணம் அவனுக்குள்ள என்ன செஞ்சிடுச்சு, வந்துடுச்சு.
வந்துருச்சு.
அதாவது நம்ம சபையில இருக்கும் பொழுது என்னாலதான் எல்லாமே என்ன செய்யுது, நடக்குது. நான் இல்லைன்னா என்ன, நான் இல்லைன்னா ஏதாவது நடந்துடுமா? பாஸ்டர் எதை சொன்னாலும் முதல்ல என்கிட்ட தான் என்ன செய்வார், சொல்லுவார்.
சொல்லு.
என்கிட்ட சொல்லாம எதையும் அவர் என்ன செய்ய மாட்டாரு, செய்ய மாட்டாரு. நான் இல்லைன்னா இங்க சபையில எதுவுமே என்ன செய்யாது, நடக்காது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம்னா நம்ம இடத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம விலகி போய்கிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாம இந்த இடத்துக்கு வந்தோமா, அவர் நம்ம அழைத்து வந்தாரா?
அவர் நம்மை அழைத்தார்.
எனக்கு கேட்கல.
அவர் நம்மை அழைத்தார்.
அதை புரிந்திருக்கிறீங்களா? அவருக்காக ஒரு காரியத்தை செய்கிறோம் என்றால் நாம செய்கிறோமா, இல்ல அவர் நம்மை செய்ய வைக்கிறாரா? அவர் நம்மை செய்ய வைக்கிறார். ஊழியம் நான் செய்யல, என்னை செய்ய வைக்கிறார். அல்லேலூயா. இப்ப இன்று நான் ஒரு காரியத்தை செய்கிறோம் என்றால் அது கர்த்தர் நம்மை செய்ய வைத்திருக்கிறார் என்ற உணர்வு இருந்துச்சுன்னா நமக்கு மேன்மை வராது.
அல்லேலூயா.
நான் தான் இதை செய்யறேன் அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சுன்னா மேன்மை வந்துடும். மேன்மைக்கு அடுத்து என்ன வரும்? அடுத்தவருடைய இடத்தை பிடிப்பதற்கு நம்ம என்ன செஞ்சுக்கிட்டே இருப்போம், முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். சர்ப்பம் தந்திரம் உள்ளது. அந்த இடத்தை எப்படி பிடிக்கலாம் என்பதை நம்ம என்ன செஞ்சுக்கிட்டே இருப்போம், ஆலோசனை பண்ணிக்கிட்டே இருப்போம். சர்ப்பமா சில காரியங்களை என்ன செஞ்சுக்கிட்டே இருப்போம், செஞ்சுக்கிட்டே இருப்போம், தந்திரமா செஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்சலோம் தானே தாவீது அரண்மனைக்குள்ள இருக்கும் பொழுது அப்சலோம் வாசல்ல நின்றுட்டு அவரால் என்ன செய்ய முடியாது, அவரால் ஒண்ணும் அப்படி செய்ய முடியாது, எல்லாரும் ஏன்ட்ட வாங்க, நான் உங்களுக்கு என்ன செய்வேன், நியாயம் தீர்ப்பேன் அப்படின்னு அவன் தானே சொன்னான் இல்லையா? கடைசியில் என்ன ஆச்சு அவருக்கு?
ஒரு கர்வாலி மரத்துல அவருடைய முடி பட்டு என்ன செஞ்சிடுச்சு? தொங்கிட்டார்ல. அப்ப மரத்துல தூக்கப்பட்டவன் எல்லாரும் என்னப்பட்டவன்?
சபிக்கப்பட்டது.
சபிக்கப்பட்டவன். இப்ப உங்க வாசகம் தானே. அல்லேலூயா.
அல்லேலூயா.
தந்திரம் தந்திரம் இருந்துச்சுன்னா அடுத்த ஒரு இடத்தை பிடிக்க சொல்லும். ஆண்டவர் சில காரியங்களை அனுமதிப்பார். ஊழியக்காரர் 10வது தான் படிச்சிருப்பார். சபைக்கு வருகிற ஜனங்கள் டாக்டராக இருப்பார்கள். அவர்களுக்கு எல்லா விதத்திலையும் அனுபவம் இருக்கும். அவர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, ஊழியக்காரரே நடத்துகிற இடத்துக்கு போயிடுவாங்க. எங்க ஊழியக்காரருக்கு என்ன செய்யாது?
ஒண்ணும் தெரியாது.
ஒன்றும் தெரியாது. அவருக்கு அவ்வளவா என்ன இல்லை, அனுபவம் இல்லை. அவர் 10வது தான் படிச்சிருக்கிறாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊழியக்காரர் இடத்துக்கு ஜனங்கள் போய்விடுவார்கள். அல்லேலூயா. இதை செய்ய ஊழியக்காரர் இதை சொல்லுவோம், இப்படி இருக்கும், இதுல என்ன நடக்குது அவருக்கு ஒண்ணும் தெரியாதுங்க.
அல்லேலூயா.
அவர் அந்த காலத்து ஆளு, இப்ப நடக்கிறதுலாம் அவருக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னோம்னா தந்திரம். அதற்கு முன்பு மேன்மை இருக்கிறது. நான் யாருன்னு அவர் என்ன செய்து கொள்ளல. அது டாக்டராகவே இருந்தாலும் ஊழியக்காரருக்கு அவர் யாரா தான் இருக்கிறாரு? யாரா தான் இருக்கிறாரு? என்ன கேட்க சொல்லுங்க சத்தமா. டாக்டரா இல்ல கலெக்டராக இருந்தாலும் ஊழியக்காரருக்கு அவர் யாரு? இல்ல தானே. வயசு 70-80 இருந்தாலும் கர்த்தர் சபையில ஊழியக்காரருக்கு கீழே வச்சிருந்தாங்கன்னா ஆவிக்குரிய தகப்பன் ஊழியக்காரரா இருக்கிறாரு. அவர் யாரா இருக்கிறாரு? பிள்ளைகளா தானே இருக்கிறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆதாம் தன் ஸ்தானத்தை இழப்பதற்கு காரணம் அவன் அறியாமல் இருந்தான். தனக்கும் தண்டனை வரும் என்பதை அவன் என்ன செய்யாமல் இருந்தான்? அறியாமல் இருந்தான். ஏவாள் தன் ஸ்தானத்தை இழப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவள் மேன்மையாக எண்ணிக்கொண்டாள். நான் தேவர்களை போல என்ன செய்வேன், மாறுவேன் அப்படின்னு அவன் சொன்ன வார்த்தைக்கு இவன் என்ன செஞ்சுட்டான்? செவி சாய்த்துட்டான். அடுத்தது சர்ப்பம். சர்ப்பம் என்ன செஞ்சுச்சுன்னா தந்திரம் உள்ளதா இருக்கும். தந்திரம் உள்ளதுன்னா எப்படியாவது அவர்களுடைய இடத்தை நம்மள என்ன செய்து கொள்ளுவோம், பிடித்துக் கொள்வோம். இந்த மூன்று கிரியைகளும் நம்ம இடத்துல இருந்துச்சுன்னா நம்முடைய இடத்தை யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நாமவே அந்த இடத்தை விட்டு கொடுத்து விடுவோம். அல்லேலூயா. ஆதாம் ஏதேன் தோட்டத்தை விட்டு கொடுத்துட்டார், விட்டு துரத்தப்பட்டுட்டார். இப்ப நமக்கென்று தேவன் கொடுத்திருக்கிற இந்த இடத்தை இழந்து விடக்கூடாது என்றால் இந்த மூன்று காரியங்களும் நமக்குள்ள இருக்கிறதா என்பதை நம்ம என்ன செஞ்சு பார்க்கணும், ஆராய்ந்து பார்க்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா. பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படி செய்ய பார்க்கிறான். சபைக்கு தேவன் சேர்த்தவர் மறுபடியும் அவர்கள் பிரிந்து போகிறார்கள் என்றால் எப்படியாவது தடுத்து நிறுத்த முடியாதானே? யோனாவை தடுத்து நிறுத்தினாரா இல்லையா? யோனாவை தடுத்து நிறுத்தினாரா இல்லையா? கூட்டிட்டு வந்தாங்களா திரும்பி? அப்படியே சபையில் இருக்கிறவங்க வெளியில போகும் பொழுது திரும்பி ஆண்டவர் கூட்டிட்டு வர மாட்டேங்கிறாரு. ஏன்னா ஆண்டவர் அவர்களை வெளியில அனுப்பவில்லை. அவர்களுடைய கிரியைகள் அவர்களை அந்த இடத்துல என்ன செய்ய விடல, இருக்க விடல. அல்லேலூயா, அல்லேலூயா. இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் என்ன இருக்காது? சம்பந்தம் இருக்காது. உண்மைக்கும் பொய்க்கும் என்ன இருக்காது? சம்பந்தம் இருக்காது, இல்லையா? அவர் நம்மை ஆரம்பத்தில் எப்படி நேசித்தாரோ இந்த நாள் வரைக்கும் அவர் நம்மளை எப்படி நேசிக்கிறாரு? அப்படியே தானே நேசிக்கிறாரு. நேசிக்கிறாரா இல்லையா? நேசிக்கிறார். அவ்வளவு உண்மையா நம்ம நேசிக்கிறார் என்றால் நாம் பொய்யாக நேசித்தால் நாம் அவரோடு கூட எப்படி இருக்க முடியும்? இருக்க முடியுமா? அவர்களாகவே அந்த இடத்தை விட்டு என்ன செய்து விடுவார்கள்? போய்விடுவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால தேவன் நமக்கென்று முன்குறித்து இருக்கிற அந்த ஸ்தானத்தை சரியா நம்ம என்ன செய்து கொள்ளணும்? அறிந்து கொள்ளணும். ஏதேன் தோட்டத்துல எல்லா விதமான விருட்சங்களையும் வச்சவரு அந்த நன்மை தீமை அறிந்த விருட்சத்தை ஏன் தேவன் எடுத்து போடல? சர்ப்பம் தந்திரம் உள்ளது என்பதை அறிந்த தேவன் எதற்காக அந்த சர்ப்பத்தை அந்த இடத்தை விட்டு எடுத்து போடல? ஒரு நாள் இருக்கு. ரோமர் 2:6, அவனவன் கிரியைக்கு தக்கதான பலனை தேவன் அவனவனுக்கு என்ன செய்வார்? அளிப்பார். அல்லேலூயா. நம்முடைய கிரியைகள் கொர்நேலியுவை நினைவுபடுத்தினது என்றால் சபையில நிலைத்திருக்கலாம். நம்முடைய கிரியைகள் ஆதாமையும் ஏவாளையும் நினைவுபடுத்தினால் நாம் இந்த இடத்தை விட்டு கடந்து போக வேண்டியதுதான்.
அல்லேலூயா.
நமக்கென்று முன்குறிக்கப்பட்ட ஸ்தானத்தை ஒருபோதும் இழந்து விடுகிறவர்களாக நாம் என்ன செய்யக்கூடாது? காணப்படக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. மத்தேயு 7ஆம் அதிகாரம் எல்லாரும் எடுத்துக்கொள்வோமே. 21வது வசனத்திலிருந்து, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்தால் அதற்கு பெயர் என்ன? கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்தால் அதற்கு பிதாவின் சித்தம்.
பிதாவின் சித்தம்.
சித்தம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அக்கிரம செய்கைக்காரர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க?
வார்த்தைக்கு கீழ்ப்படியாம
பிதாவின் சித்தத்தை அவங்க என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, செஞ்சிருக்க மாட்டாங்க.
செஞ்சிருக்க மாட்டாங்க.
அப்ப பிதாவின் சித்தத்தை செய்யாதவர்களுக்கு என்ன பேர் கொடுக்கலாம்? எப்படி அவங்க நடந்திருக்கிறாங்க? அக்கிரம செய்கைனா என்ன? அக்கிரம அடுத்தவங்க இடத்தை எடுத்துக்கிறது, அடுத்தவங்க சொந்தமானதை எடுத்துக்கிறது இல்லையா? அவங்க செய்யாததை செஞ்சாங்கன்னு சொல்றது அப்படியா?
ஆமா.
அக்கிரம செய்கைன்னா என்ன? அக்கிரம செய்கைகள்னா தன் இச்சையின்படி செய்யறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
பிதாவின் சித்தம் செய்தால் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியலாம், பிரவேசிக்கலாம்.
ஆண்டவரே,
தன் இச்சையின்படி செய்தால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது.
ஆண்டவரே,
அப்ப தன் இச்சையின்படி ஒரு காரியத்தை செய்ய முடியுமா? அதற்கு ஆண்டவர் உதாரணம் சொல்ல, ஊழியமே செய்யலாம். தன் சித்தத்தின்படி ஊழியமே செய்யலாம். அந்த ஊழியத்தில் அற்புதம் நடக்குமா? நடக்கும். தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்களா? சொல்லுவாங்க. பிசாசுகள் துரத்தப்படுமா? துரத்தப்படும். ஆனா கடைசியில போகும்பொழுது ஆண்டவர் சொல்லுவார், நீ பிதாவின் சித்தத்தை என்ன செய்யல, செய்யல.
செய்யல.
அப்ப தன் இச்சையின்படி நாம் நடந்து கொண்டால் அதற்கு பெயர்தான் அக்கிரம செயல்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்?
அல்லேலூயா.
அடுத்தவனை ஏமாத்துறது அக்கிரம செயல். பிதாவின் சித்தம் இல்லாமல் ஊழியம் செய்தாலே அதுவே அக்கிரம செயல்தான்.
ஆண்டவரே.
அல்லேலூயா. நம்ம விருப்பத்தின்படி, தன் இச்சையின்படி, தன் இச்சையின்படி ஒரு காரியத்தை செய்தால் அதற்கு பேரு அக்கிரம செயல்தான். நாம் அதற்காக இந்த இடத்துக்கு அழைத்து வரவில்லை. கர்த்தருடைய சித்தத்தை செய்யணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய சித்தத்தை நம்ம என்ன செய்யணும்?
செய்யணும்.
செய்யணும். அதற்கு அது சித்தம் தானே என்பதை என்ன செய்து கொள்ளணும்? அறிந்து கொள்ளணும். இவர்கள் இயேசுவின் நாமத்தினால பிசாசுகளை துரத்தும் பொழுது தேவன் துரத்த சொன்னாரா என்பதை அவர்கள் என்ன செய்திருக்கணும்? அறிந்திருக்கணும் தானே. ஆண்டவர் அழைப்பையும் கிருபையும் திருப்பி அவர் என்ன செய்ய மாட்டாரு? எடுக்க மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்மளை அழைச்சிட்டு வந்துட்டாருன்னா அவர் துரத்த மாட்டாரு.
அல்லேலூயா.
நம்ம இங்க இருக்க முடியாம போறோம்னா நம்முடைய செயல்கள் மட்டும்தான் தேவனுடைய சமூகத்திலிருந்து நம்மளை பிரிக்கும், நம்மளை சேர்க்கும். நம்மளை சேர்க்க வேண்டும் என்றால் நாம் அதற்கேற்ற கிரியைகள் செய்யணும். நம்மளை பிரிக்க வேண்டும் என்றால் அதற்கேற்ற கிரியைகள் செய்தாலே போதும். அவர்கள் ஆட்டோமேட்டிக்கா இந்த இடத்த விட்டு என்ன செஞ்சிடுவாங்க? போயிடுவாங்க.
அதனாலதான் கர்த்தர் அடியனுக்கு கற்றுக் கொடுத்தது, சபைக்கு எப்பேற்பட்டவங்க வந்தாலும் சரிதான், நீங்க சபைக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாதுன்னு சொல்வதற்கு ஊழியக்காரருக்கு அங்க என்ன இல்லை, உரிமை இல்லை. யாரு வேணும்னாலும் வரலாம். அவங்க முடிவு பரியந்தம் நிலை நிற்பது அவர் கரத்துல இருக்குது. பாதியில கிளம்பி போவது யார் கரத்துல தான் இருக்குது? அவங்க கரத்துல இருக்கு. அவர் கரத்துல தான் இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால நமக்கென்று தேவன் வைத்திருக்கிற இந்த இடம் இப்ப குறிக்கப்படல, எப்பொழுதோ என்ன செய்யப்பட்டிருக்கிறது, குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, இழந்து விடக்கூடாது. இழந்து விடுவதற்கு காரணமாக இருக்கிறது அறியாமை. அறியாமை. என்ன நோக்கத்துக்காக தேவன் என்னை வைத்திருக்கிறார்? அதற்கு பிறகு மேன்மை, அதற்கு பிறகு அடுத்தவருடைய இடத்தை பிடிப்பதற்கான எண்ணம். இது மூணு இருந்துச்சுன்னா நம்மளுடைய இடத்தை நம்ம என்ன செய்து விடுவோம், இழந்து விடுவோம். இது மூணு இருக்குதா இல்ல கர்த்தருடைய பெரிதான கிருபையால இதுல எதுவுமே இல்லை அப்படின்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமான் தன் உத்தமத்தில் என்ன செய்து கொள்கிறான், நடக்கிறான். அல்லேலூயா. அந்த இடத்தை நம்ம விடக்கூடாது. விடுவதற்கான வாய்ப்புகள் அறியாமை, மேன்மை, அடுத்தவருடைய இடத்தை அபகரிக்க நினைப்பது. இது மூணு இருந்துச்சுன்னா நாமாகவே இந்த இடத்தை விட்டு போய் விடுவோம். வேற ஒருவர் அந்த இடத்துக்கு வந்து விடுவார். அந்த இடத்தை, நம்ம இடத்தை வேற ஒருவருக்கு விட்டுவிடக்கூடாது என்றால் இந்த மூன்று கிரியைகளும் நமக்குள்ளாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. நம்ம முழங்கால் போடுவோம், நம்ம ஜெபம் பண்ணுவோம்.